வணக்கம். செல்வகுமாரின் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், புருனே, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையிலிருந்து நிறைய கைபேசி அழைப்புகளும் வாட்ஸ்அப் அழைப்புகளும் வானிலை அப்டேட்ஸ் கேட்டு வந்திருக்கிற காரணத்தினால் இலங்கைக்கும், சிங்கப்பூர், மலேசியாவிலிருந்தும் ஒரு சில அழைப்புகள் வந்திருக்கிறது. புருனேயிலிருந்து ஓர் அழைப்பு, இந்தோனேஷியாவிலிருந்து ஓர் அழைப்பு வானிலை அறிக்கை கேட்டு வந்திருக்கிற காரணத்தினாலே இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. முதலில் அதிக அழைப்பு வந்திருக்கக்கூடிய இலங்கையை பார்ப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு முதல்ல வானிலை அமைப்பை பார்த்துருவோம். ஒட்டுமொத்த எல்லா நாடுகளையும் சேர்த்தே பார்த்துருவோம். நிகழ்வு எல்லாமே பிலிப்பைன்ஸ். இப்போ பிலிப்பைன்ஸில் ஒரு புயல் இன்றைக்கு இருநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கரை கிடக்குது. வடக்கு பிலிப்பைன்ஸை கடந்து அப்படியே சீனாவை நோக்கி போய் சீனாவுக்கும் தாய்வானுக்கும் இடையில போய் செயலிழந்துரும். இருந்தாலும் இது இரண்டாவது புயல் ஒரு வாரத்தில், ஒரே வாரத்தில், ஒரு வாரம்னு கிடையாது, ஐந்து நாள்ல ரெண்டாவது புயல், நான்கு ஐந்து நாள்ல ரெண்டாவது புயல் தாக்கி பிலிப்பைன்ஸ், அதுவும் ஒரு ஒரே இடத்துல திரும்ப திரும்ப தாக்கி பிலிப்பைன்ஸை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறது. பாவம் அப்பாவி மக்கள் ரொம்ப துயரத்தில் இருக்கிறார்கள். எந்த புயலையும் சமாளிக்கக்கூடிய பிலிப்பைன்ஸ் மக்களுக்கே இப்படிப்பட்ட இருநூத்தி இருபத்தஞ்சு முன்னூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல்லாம் வர்றதுனால செய்வறியாது செய்வதறியாது எதிர்காலத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் என்ன செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு பக்கம் நிலநடுக்கம், ஒரு பக்கம் சுனாமி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எரிமலை, ஒரு பக்கம் புயல். புயல் தான் அதிகமான பாதிப்பை கொடுக்குது. நிலநடுக்கம் கூட அவ்வப்பொழுது எப்பொழுதாவது ஏற்படலாம். புயல் என்பது நம் கையில் இருக்கு, நம்மால் கட்டுப்படுத்த முடியும் இயற்கையை பாதுகாத்தால் என்கின்றதுக்காக தான் இதை சொல்றேன். ரொம்ப பாவம். இன்றைக்கு இப்பொழுது தொடங்கிவிட்டது தாக்க. இருநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு நாள் முழுக்க தாக்க போகுது. பாவம். இந்த நிலையில நிகழ்வு எல்லாமே அங்கிருந்து தான் வரும். அந்த நிகழ்வு செயலிழந்த பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகி வழித்தடம் எது? பிலிப்பைன்ஸு, அடுத்தது இந்தோனேஷியா புருனே இடைப்பட்ட பகுதி, அவர் அப்படியே மலேசியா, தாய்லாந்து வளைகுடா வழியாக மலேசியா, சிங்கப்பூர் வழியாக தான் வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதம் தான் சிங்கப்பூர் மலேசியா வழியாக வரும். நம்ம ஏற்கனவே நம்ம நீண்ட கால அறிக்கை என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த வருஷம் சுமத்ரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு அந்தமான் பகுதியில் தான் அதிகமான நிகழ்வு வரும், அங்கே தான் இருக்கும். மலேசியா பகுதிக்கும் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. முன்கூட்டியே இந்த வருஷம் சிங்கப்பூருக்கு மழை தொடங்கினோம், நிறைய மழை இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மலேசியா சிங்கப்பூர் வழியாக நிகழ்வு வர்றதுனால புயல் தாக்குதல் இருக்காது. மலேசியா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் புயல் தாக்காது. இருந்தாலும் செயலிழந்து வரக்கூடிய நிகழ்வு மலேசியா சிங்கப்பூரை கடந்து அது வங்கக்கடல் வந்து தீவிரமடைகிறது. இருந்தாலும் அது அதற்கு முன்பே புருனே வரைக்கும் இந்தோனேஷியா வரைக்கும் மிக மழைப்பொழிவு வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு தான் வருது. அது மலேசியாவிற்கு அதிக மழைப்பொழிவையும் சிங்கப்பூருக்கும் இந்த வருஷம் நிறைய மழைப்பொழிவையும் கொடுக்க போகுது. அது இலங்கைக்கும் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வர்ற வழித்தடம் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இலங்கை, அதுவும் இலங்கையிலையும் தமிழர் வாழக்கூடிய பகுதி தான் அதிக மழை. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு, தமிழ்நாடை தாண்டி கேரளா, ஆந்திர பிரதேசத்தை விட இந்த வருஷம் கேரளாவுக்கு நிறைய மழை இருக்கு. தென் தமிழ்நாடு கேரளா நிறைய மழை இருக்கு. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நிறைய இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கேரளா, மாஹே, தமிழ்நாடு, காரைக்கால், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, இலங்கை, இதெல்லாம் நிகழ்வு எல்லாம் அங்கிருந்து தான் வரும். எல்லா நிகழ்வும் வந்தடையக்கூடிய இடம் இலங்கை. இலங்கையும் கடந்து தமிழ்நாடும் கடந்து கேரளா வழியாக கடந்து அரபிக்கடல், இதுதான் வழித்தடம். சரி, இலங்கையை பார்ப்போம். நிகழ்வுகளை சொன்னால் பெருசாயிடும், மழை பொழிவை மட்டும் நேரடியாக போயிடுவோம். நிகழ்வெல்லாம் ஒட்டுமொத்தமா ஜனவரி இறுதி வரை நிகழ்வு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு தான் ஜனவரி இறுதி வரை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரிலையும் நிகழ்வு இருக்கு. மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் மார்ச்லையும் நிகழ்வு இருக்கு. மாலத்தீவிற்கும் மார்ச்சிலும் நிகழ்வு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த வருஷம் கடல் வெப்பம் நீராவி எல்லாம் அதிகமாக மார்ச்லையும் நிகழ்வு இருக்கும். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு வரக்கூடிய ம பன்னெண்டு மணி நேரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதிகளை தெற்கு அரை பகுதி வச்சுக்கலாம், நிறைய மழை இருக்கு இன்றைக்கு. அதாவது அம்பாறை சுற்றுவட்டார பகுதி நல்ல கனமழை இருக்கு. பனாமா, ஹம்மந்தோட்டா, டேனியா, ரத்னபுரா, ஆலுவா மற்றும் உள்ளே பார்த்தீங்கன்னா அனுராதபுரம், இங்கெல்லாம் நல்ல மழைப்பிடிப்பு இன்றைக்கு கொடுக்க போகுது. இன்றைக்கு வரக்கூடிய பன்னிரெண்டு மணி நேரம். சரி, அதற்கப்புறம் வரக்கூடிய பன்னிரெண்டு மணி நேரம், அதாவது நாளை பகலில் எப்படி இருக்கும், அதாவது இன்றைக்கு காலை ஒன்பது மணிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கோம். இரவு எப்படி இருக்குன்னா மழை இருக்காது. இரவு என்ன குளிர்ந்த காற்று வருவதெல்லாம் குளிர், வெப்பம் இருந்தால் தான் மழை. பகலில் தான் மழை இருக்கும், ஒரு இடி மழையாக வெப்பச்சலன மழையாக வருவது குளிர்காற்று என்பதனால. சரி, இரவு இருக்காது. அப்போ நாளை கா காலையிலிருந்து எப்படி இருக்கும் நாளை பகலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மழை காத்திருக்கிறது நாளை. நாளை பகல்லையும் இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதி பெரும்பாலான பகுதி மழை. இந்த வடகோடி பகுதி மட்டும்தான் திரிகோணமலையில நாளைக்கு நல்ல மழை கிடைக்க போகுது. அம்பாறை, அம்மந்தோட்டை, காலி, கோட்டை, கொழும்பு எல்லா பகுதிக்குமே நல்ல மழை இருக்கு நாளைக்கு. இந்த தலைமன்னார் யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் லேட்டாகும், அடுத்தடுத்த நாள் கிடைக்கும். ஆகவே நாளை இந்த தெற்கு முக்கால் பகுதி என்ன, தெற்கு எண்பது சதவீத பகுதிகளுக்கு நாளை மழைப்பொழிவை கொடுக்க போகுது திங்கட்கிழமை பகலிலே. சரி, திங்கட்கிழமை இரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை இரவு மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கிடும். ஏன்னா வரப்போகிற நிகழ்வு அது வெப்ப நீராவியை கொஞ்சம் ஏற்ற தொடங்கிடும். அதிகாலை மழைப்பொழிவு, இரவு இல்லை, அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக வரக்கூடிய அதிகாலை மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா, அதாவது இனிமேல் நம்ம நள்ளிரவு பன்னெண்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணியை விட மாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது முற்பகலை விட பிற்பகலில் நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு கொடுக்கும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை உட்பட பதினோராம் தேதி, எப்படி தமிழ்நாட்டுக்கு பதினோராம் தேதி மழை எதிர்பார்த்திருக்குமோ அதே போல அந்த நிகழ்வு மத்திய வங்கக்கடல் பகுதி இலங்கை அருகே வந்துடும். அப்போ யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை உட்பட இலங்கையில பெரும்பாலான பகுதிகளுக்கு பதினோராம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுத்துரும். அதுல தினசரி மழைன்னு இந்த அம்பாறை அவருடைய இலங்கையோட தென்கிழக்கு பகுதிக்கு தான் தினசரி மழை. அப்புறம் அனைத்து இடங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதன்கிழமை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகாலை மழை இருக்கும். புதன்கிழமை அதிகாலை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நல்ல மழை இருக்கும். புதன்கிழமை மதிய மாலையில் மீண்டும் ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழை, ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழை. வரக்கூடிய புதன்கிழமையிலிருந்து மழை மிகவும் தீவிரமடையும் இலங்கைக்கு. ஒட்டுமொத்தம் திரிகோணமலை, கண்டி, அம்பாறை, அம்மந்தோட்டை, காலி, கோட்டை, சிலாவும் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமே புத்தளம், தலைமன்னார், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உட்பட வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதியும் இன்னும் தீவிரமடையும். ஆக இனிமேல் மழை தாங்க இலங்கைக்கு. பெரும்பாலும் தெற்கு தொண்ணூறு சதவீத பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியில் பெரும்பாலும் அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு பதினைந்தாம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து வரும் பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்காக கன மிகன மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கை அருகே தான் நிகழ்வே அமனே அமையப்போகுது. சில நேரங்களில் இலங்கை மையத்தில் அமைஞ்சிட்டுனா அது வந்து குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து சுற்றி மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கு கிழக்கு ஓரத்தில் அமைஞ்சா அந்த குறைந்த அழுத்த பகுதியை விட்டுட்டு பத் மற்ற பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு இலங்கைக்கு மேலே அமர்ந்தால் இலங்கை சுற்றி மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கு கிழக்கே அமர்ந்தால் இலங்கை ஒட்டுமொத்த இலங்கை மழைப்பொழிவை கொடுக்கும். செட்டிங் செட்டாவதை பொறுத்து எப்படியோ மழை இருந்து கொண்டே இருக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும். தினசரி மழை தாங்க. இனிமேல் நீங்கள் மழைக்கு பஞ்சமே இருக்காது, சேமித்திருவீங்க. இந்த வரக்கூடிய இருபதாம் தேதிக்குள்ளே சேமிச்சிருவீங்க எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே உபரி நீர் தான். அதுக்கப்புறம் எல்லாமே பாதிக்கும் மழை தான். இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடக்கமே பாதிக்கும் மழையாக அமைய போது வரக்கூடிய நவம்பர் இருபதாம் தேதிக்குள்ளேயே. அதுக்கப்புறம் வரப்போகுது பாருங்க வலிமையான நிகழ்வெல்லாம் நிறைய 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 மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய நிகழ்வெல்லாம் நிறைய மழைப்பொழிவு. இப்படியே பிப்ரவரி வரையும் மழை இருக்குதுங்க இலங்கைக்கு.
இலங்கைக்கு இனிமேல் மழை பொழிவை பொறுத்து பொய்த்து விடுமோ காய்கிறது என்கின்ற சந்தேகம்லாம் வேண்டாம். படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடைஞ்சிடும். நீ நீரையும் நீங்கள் சேமித்து ஏரி குளங்கள்லாம் நிரப்பிடும், அணையும் நிரப்பிடும். அணையிலிருந்து உபரி நீர் திறக்கவும் வாய்ப்பு ஏற்படும் விரைவில். அப்புறம் கூடுதல் நீர்வரத்து தான். அப்புறம் எல்லாமே கொஞ்சம் பாதிக்கும் மழையாக தான் தெரிகிறது. நவம்பர் பிற்பகுதி, இறுதி, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி எல்லாமே பாதிக்கும் மழையாக தான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் தெரிகிறது. அடுத்தபடியாக மலேசியா, சிங்கப்பூரை பார்ப்போம். சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் நான் இந்திய நேரப்படி நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்திய நேரப்படி மழைப்பொழிவு சிங்கப்பூரில் எப்போ மழை இருக்கும், மலேசியாவில் எப்போ மழை இருக்குன்னு வரக்கூடிய பன்னிரெண்டு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்திய நேரப்படி அதிகாலை ஆறு மணியிலிருந்து ஒரு ஐந்து மணியிலிருந்து அதிகாலை ஐந்து மணியிலிருந்து இன்றைய பகல் பொழுது எப்படி மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவிற்கு தான் மழை இருக்கும். பெரும்பாலும் மலேசியாவோட கிழக்கு மற்றும் கிழக்கு கடலோரம் மற்றும் கிழக்கு மத்திய பகுதி மேற்கை விட, அதாவது அந்தமான் கடற்பகுதியை விட இந்த சுமத்ராவை ஒட்டியுள்ள பகுதியை விட கிழக்கு பகுதிக்கு நிறைய மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்குது. இடி மழைப்பொழிவு இருக்குது மலேசியாவுக்கு. சிங்கப்பூருக்கு இன்றைக்கு பகலில் பெருசாக இல்லை, ஆனால் குழப்ப வானிலை, திடீர் மழைப்பொழிவுகள் இருக்கலாம். அதே நேரத்தில் இன்றைக்கு மாலைக்கு பிறகு மழை, அதாவது இன்றைக்கு இரவு சிங்கப்பூருக்கு மழை இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கு இரவு சிங்கப்பூருக்கு மழை இருக்குது. இடியுடன் கூடிய கனமழை இருக்குது சிங்கப்பூருக்கு. சிங்கப்பூரை ஒட்டிய மலேசியாவிற்கும் இன்றைக்கு இரவு மழைப்பொழிவு இருக்குது. இந்திய நேரப்படி இன்றைக்கு இரவு மழை இருக்குது. ஆகவே ஒவ்வொரு இடத்துக்கும் நேரம் வேறுபடும். வடக்கு சிங்கப்பூருக்கு ஒரு மாதிரி, தெற்கு சிங்கப்பூருக்கு ஒரு மாதிரி, தெற்கு மலேசியாவுக்கு ஒரு மாதிரி. பகலில் மலேசியாவோட கிழக்கு பகுதி, மத்திய கிழக்கு பகுதி, இரவில் மலேசியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த பகுதி, மலேசியாவோட தெற்கு பகுதி, சிங்கப்பூரை ஒட்டிய மலேசிய பகுதி மற்றும் சிங்கப்பூர் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இன்றைக்கு இரவு. அதே போல் நாளை பொழுது விடிந்ததும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு மட்டும் இருக்கும், சிங்கப்பூருக்கு இருக்காது நாளை பகலில். மீண்டும் நாளை மாலையில் சிங்கப்பூருக்கு மழை இருக்கும், மாலை இரவில். நாளை மீண்டும் நாளை இரவு மழை இருக்கும். ஆக சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலை மழை பொழிவு தான் சிங்கப்பூருக்கு மழை இருக்கும். உறங்கி கொண்டிருப்பீர்கள். இந்திய நேரப்படி அதிகாலை, உங்களை பொறுத்த வரைக்கும் காலை பொழுது விடியும் நேரத்தில், அதிகாலை நேரத்தில், பணியை தொடக்கும் நேரத்தில், எழுந்து உங்கள் பணிக்கு செல்லும் நேரத்தில் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அதிகாலையில் காலையில் மழைப்பொழிவு இருக்கும், தினசரி இருக்கும். காலையில் இந்திய நேரப்படி அஞ்சு மணிக்கு மழை ஓயும். ஆனால் உங்களுக்கு அப்போ காலை நேரத்தில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அஞ்சு மணி என்ன, ஏழு டு எட்டு மணி இந்திய நேரப்படி எட்டு மணி வரை கூட மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆகவே அப்போ எட்டுனா பதினோன்றரை பதினோரு மணி வரைக்குமே அங்கே மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. தினசரி இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு சிங்கப்பூருக்கு இருந்து கொண்டிருக்கும். மழை இல்லாத நாளே இல்லைன்னு தான் சொல்லலாம். மழை எல்லா நாளும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே சிங்கப்பூர் மலேசியா வழியே தான் வருது. எல்லா நாளும் மழை இருந்துகிட்டே இருக்கும். மலேசியாவிற்கும் மழை உண்டு, சிங்கப்பூருக்கும் மழை உண்டு.
பெரும்பாலும் சிங்கப்பூருக்கு இரவு நள்ளிரவு அதிகாலையிலையும், மலேசியாவில் பெரும்பாலும் மதிய மாலையிலையும் மழை இருக்கும். கண்டிப்பாக மழை உண்டு, எல்லா நாளும் மழை உண்டு. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஜனவரி வரைக்கும் மழை இருக்குங்க. ஜனவரி வரைக்கும் சிங்கப்பூருக்கு மழை இருக்குது, எல்லா நாளும் மழை உண்டு. இதே வானிலை தான் புருனேக்கும். புருனேக்கும் இதே தான். புருனேக்கும் மழை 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 தான். மழை இருந்து கொண்டே இருக்கும் புருனேக்கும். இந்தோனேஷியாவிற்கு இதை விட கூடுதல். சிங்கப்பூரை விட மலேசியா, சிங்கப்பூர், புருனேவை விட இந்தோனேஷியாவிற்கு ஆண்டு முழுவதும் மழை பெய்யும். அது க சரியான வெப்பமண்டல பகுதியில் இருக்குது, நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்குது. சிங்கப்பூர் ஒரு டிகிரி, அதற்கு தெற்கே இருக்கு இந்தோனேஷியா. இந்தோனேஷியா பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் மழை தான். இனிமேல் அது மழைக்காலம்தான். ஏன்னா நிகழ்வு வந்து இந்தியாவிற்கு, இலங்கைக்கு வரக்கூடிய, வங்கக்கடலுக்கு வரக்கூடிய வழித்தடமாக மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியாவோட சுமத்ரா தீவு அமைந்திருக்கிறதுனால மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த நாள் இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் புருனே, மலேசியா, சிங்கப்பூருக்கு, இந்தோனேஷியாவிற்கு மழைக்கு இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை. பகலில் ஓய்ந்திருக்கும், இரவில் நள்ளிரவு அதிகாலையில் சிங்கப்பூருக்கு மழை இருக்கும். சில நாள் மாலையே மழை இருக்கும். மலேசியா பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பகலில் மழை இருக்கும். தெற்கு மலேசியா பொறுத்த வரைக்கும் இரவு நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். இந்தோனேஷியா எந்த நேரம்னாலும் மழை பெய்யும். அதே போல் புருனேக்கும் எந்த நேரம் வேணாலும் மழை பெய்யும். மழை இல்லாத நாளே இருக்காது. சில நேர சில நிகழ்வுகள் அதன் வழித்தடத்தில் வர்றதுனால தீவிர மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கு. இதில் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம த இந்தியாவுக்கு வரக்கூடிய, அதாவது வங்கக்கடல் பகுதிக்கு வரக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய அந்த இருபது, இருபத்தொன்று, இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதியில் நிறைய மழைப்பொழிவு மலேசியாவிற்கும் சிங்கப்பூருக்கும் காத்திருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் உடனடியாக பெருசாக மழை இல்லை. ஏன்னா மாலத்தீவு வரைக்கும் போகாத நிகழ்வு. இலங்கை அருகே இருந்து தமிழ்நாடு ஊடாகத்தான் அரபிக்கடலுக்கு போக போகுது. படிப்படியாக ஜனவரி மாதத்தில் தான் அது மாலத்தீவுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும். மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் தான் அதிகமான மழை இருக்கும். டிசம்பர் இறுதியிலேருந்து மழை இருக்கும். இப்பொழுதைக்கு மாலத்தீவிற்கு வலுவான மழை இல்லை. ஆனால் இலங்கை, தமிழ்நாடு, கேரளா மற்றும் அப்படியே காரைக்கால், புதுச்சேரி, ஏனாம், மாகேக்கு மழை கிடையாது. சரி, மாகேக்கு இருக்கும், ஏனாம் இருக்காது மழை. ஏனாம் வந்து ஏரி பெய்யும் அளவிற்கு மழை இல்லை, ஏனாமுக்கு இருக்காது. புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் மாகே, தமிழ்நாடு, கேரளா, தமிழ்நாடை ஒட்டியுள்ள ஆந்திரா, தமிழ்நாடை ஒட்டியுள்ள கர்நாடகா, ஒட்டுமொத்த இலங்கை நிறைய மழை இருக்கு. நன்றி. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.